Hi hello friends, welcome to our kutty vaandu channel. இன்றைக்கி ஒரு ஷாக்கிங் நியூஸ், பிரேக்கிங் நியூஸ், அதை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். என்ன அப்படி ஷாக்கிங் நியூஸ்னு பார்க்குறீங்களா? நம்மளோட Thalapathy Vijay பார்த்தீங்கன்னா கேரளா போயிருக்காருங்க. இது என்ன பெரிய ஒரு ஆச்சரியமாக சொல்கிறீங்க, கேரளா தானே போயிருக்காரு அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க. ஆனால் இப்போ யூடியூப்பில், இன்ஸ்டாகிராமில், ஃபேஸ்புக்கில் எல்லாமே விஜய் கேரளா போனது தாங்க பெரிய ஒரு வைரலாக பிரேக்கிங் நியூஸாக போயிட்டுருக்குங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக நம்மளோட இயக்குனர் வெங்கட் பிரபு அவங்க டைரக்ஷனில் வந்து படம் எடுத்துகிட்டு இருக்காங்க. விஜயை வச்சு goat அப்படின்ற ஒரு படம் வந்து எடுத்துகிட்டு இருக்காங்க. அதில் வந்து நம்ம பிரபுதேவாவும் நடிக்கிறாங்க, சில நடிகர்களும் அதில் சேர்ந்து நடிச்சிட்ருக்கிறாங்க. இதனுடைய ஷூட்டிங் வந்து இப்போ கேரளாவில் வச்சுருக்கிறாங்க. அது கடந்த 2 வீக்ஸாக வந்து நடந்துட்டு வருது. அந்த கேரளாவில் ஷூட்டிங் வந்து போயிட்டுருக்கு, ஒரு கிளைமேக்ஸ் சீன் எடுக்கிறதுக்காக. அதனால் ஆனால் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த கேரளா பிளானே இல்லைங்க. ஃபஸ்ட்டு வந்து டேரக்டர் வந்து இயக்குனர் வெங்கட் பிரபு பார்த்தீங்கன்னா இலங்கையை தான் சூஸ் பண்ணியிருக்கிறாங்க. இலங்கையை சூஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் ஸோ விஜய் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, இப்போ வந்து அரசியலில் வேறு விஜய் வேறு வந்திருக்கிறாரு இல்லைங்களா, அதனால் சரி இலங்கை சைடு போனால் ஏதாவது ஒரு அரசியல் ரீதியாக சிக்கல்கள் ஏதாவது வரும், ஏதோ ப்ராப்ளம் வரும்னு திங்க் பண்ணி ஸோ அந்த இடத்த வந்து கேன்சல் பண்ணிவிட்டு கேரளா வந்து சூஸ் பண்ணியிருக்காங்க. அதனால் கிட்டத்தட்ட 2 வாரமாக வந்து அங்கே ஷூட்டிங் வந்து நடந்துகிட்ருக்கு. ஆனால் அந்த ஷூட்டிங் கிளைமேக்ஸில் வந்து விஜய் கிடையாது, ஸோ பிரபுதேவா மற்றும் சில நடிகர்கள்லாம் அந்த கிளைமேக்ஸ் எடுத்திருக்காங்க. எதுக்காக பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு நேச்சுரல் இயற்கை வளம் சூழ்ந்த அந்த இடத்த வந்து தேர்ந்தெடுக்கிறதுக்காக தான் கேரளா வந்து தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க. அதுவும் இல்லாமல் விஜய்க்கு ரொம்ப பிடிச்ச பிளேஸும் கேரளாவாம். ஸோ ஷூட்டிங் வந்து போயிட்டுருக்கு. கேரளாவுக்கு வந்து விஜய் வர்றது வந்து தெரிஞ்சு அவ்வளோ ஒரு ஃபேன்ஸ் வந்து ஏர்போர்ட்டுக்கே வந்துட்டாங்களாம். இதில் முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா புலி படத்துக்கு அப்புறம் லாஸ்ட்டாக புலி நடித்தார்ல, அந்த புலி படத்துக்கு அப்புறம் 10 வருஷத்துக்கு அப்புறம் இப்போ தாங்க கேரளாவுக்கு போகிறாராம் விஜய். இதுவே ஒரு பெரிய விஷயமா வந்து பேசப்பட்டுட்டு வருது. இந்த விஜய் வராருன்னு தெரிஞ்ச உடனே ஏர்போர்ட்டுக்கே வந்து ஃபேன்ஸ் நிறைய பேர் வந்துட்டாங்க. அவர் வர விஷயம் தெரிஞ்சு அந்த ஏர்போர்ட்டே பார்த்தீங்கன்னா ஒரு 10 20 ஒரு மணி நேரத்துக்கு அப்படியே கதி கலங்கி போயிடுச்சுங்களாங்க, ஒரு மணி நேரத்துக்கு. அதுலேருந்து அப்புறம் அங்கே வந்து திருவனந்தபுரம் அப்படின்னு சொல்லிட்டு கேரளா கிட்டே இருக்குது, அங்கே தான் வந்து ஷூட்டிங் எடுத்துகிட்டு இருக்காங்க. அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்போர்ட்ஸ் ஹப் கிட்ட வந்து பேனர், விஜயோட பெரிய பேனர்லாம் வச்சு பைக்லாம் ரைட் போய் அவரை வந்து அட்டகாசமாக வரவேற்றிருக்காங்க அவரோட ஃபேன்ஸு. 10 வருஷம் கழிச்சும் போய் விஜய்க்கு பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெரிய வரவேற்பு. அவர் வந்த கார் வந்து பெரிய ஒரு டிராஃபிக் ஜாமில் சிக்கினா எப்படி வந்து சிக்கிடுமோ அந்த மாதிரி அவரை சுற்றியும் வந்து ஃபேன்ஸுங்க. அங்கே என்ட்ரி ஆன உடனே வந்து ஃபேன்ஸுங்க. அவங்களால வந்து ஒரு ஒரு இன்ச்சாக தான் வந்து கார் நவுத்த முடிஞ்சது, ஃபாஸ்ட்டாக ஓட்டிகிட்டு போக முடியல. அவ்வளோ ஒரு ஃபேன்ஸ் அவருக்கு. கார் மேலெலாம் ஏறி பின்னாடி முன்னாடிலாம் கொஞ்சம் சேதமாயிடுச்சு கார், விஜய் போன கார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதை செலவு அதுக்காக ஒரு லட்சக்கணக்கில் கூட அது வந்து சேதமடைஞ்சதை சரி செய்கிறதுக்கு ஆகும்னு சொல்லியிருக்கிறாங்க. இத்தனை வருஷத்துக்கு அப்புறமா வந்து விஜய் போயிருக்கிறாரு. அப்போ எவ்வளோ இன்னும் அன்பு வச்சுருக்குறாங்க விஜய் மேலே. ஒரு தனி ஒரு பர்சன் மேலே இவ்வளோ ஒரு மதிப்பு மரியாதை, எவ்வளோ ஒரு ஃபேன்ஸு, கார் கண்ணாடி மேலாம் ஏறுறாங்களாம், தட்டுறாங்களாம், தளபதி தளபதி தளபதினு ரொம்ப கோஷம் போடுறாங்களாம். அவ்வளோ ஒரு ஹாப்பியாக தளபதி தளபதினு கத்திட்டே இருந்தாங்களாம். இதை பற்றி வந்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அது இல்லாமல் வந்து விஜய் வந்து அரசியலில் வேறு இறங்கியிருக்காரு. 2026 வந்து நிறைய பேர் கமெண்டில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா கண்டிப்பாக அவர் வருவார்னு சொல்லிட்டு. உங்களோட மனசில் வந்து என்ன இருக்குது? அவர் வந்தால் நல்லாயிருக்குமா, இல்லை வேறு தலைவர்கள் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு உங்களுக்கு தோணுதா? விஜய் கேரளா போனதை பற்றி, அங்கே ஃபேன்ஸ் வந்து நெரிச்சதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துதுன்னா எல்லாத்துக்கும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக குட்டி வாண்டு சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you to all. Bye.